4 5 7 17 3 20 26 4 30 34 4 3 7. மணிகண்டராஜா திங்கக்கிழமை தோறும் பிள்ளையாரை போய் 11 சுற்றி சுற்றி கும்பிடுங்க. சங்கடகர சதுர்த்திக்கு ஒரு அரை கிலோ சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல் செய்து எல்லாத்துக்கும் தானம் கொடுங்க, நல்லது. பூஜைக்கு கொண்டு கொடுத்துடணும். அரை கிலோ சுண்டல், சீக்கிரமே காரியம் கைகூடும். நேற்று குத்து குத்தாக வந்தது, இன்னைக்கு 20 30. நீங்கள் அர்த்த நாரீஸ்வரர் படம் ஃபோட்டோ கடையில் போய் கேளுங்க. ஹனிரோஸ் வந்து அர்த்த நாரீஸ்வரர் படம் ஃபோட்டோ கடையில் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு கும்பிடுங்க. சந்தனம் குங்குமம் வச்சு ஊதுபத்தி காட்டி கும்பிடுங்க. நீங்கள் படுக்கிற கட்டிலில் ஒரு கை அகலத்துக்கு வெள்ளி தகடு பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும். அதை வாங்கி கட்டிலில் அடிச்சிருங்க. செலோ டேப் வச்சே ஒட்டிடலாம். தன்னை போல தேடி வருவார். ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஹனிரோஸ் ஹனிரோஸ் ராம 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 சொல்லிக்கிட்டே இருங்க. சனிக்கிழமை தோறும் அனுமாரை போய் கும்பிடுங்க. 2 நெய் விளக்கு போட்டு சாமி நீ தான் எனக்கு வழின்னு சொல்லி அனுமார்கிட்ட கும்பிடுங்க. மனசுக்குள்ளே ராம் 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 ராம்னு முடிஞ்ச வர ஜெபிங்க. வேலை செய்யும்போது, வாஷிங் மிஷின் போடும்போது, சமைக்கும்போது ராம் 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 சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களை தேடியே வந்துடுவார். நல்லா இருக்கு. கும்பராசி 3ஆம் பாதம் இப்போ வந்து கும்பத்தை 9ஆம் பார்வையாக பார்க்காரு. ரொம்ப நல்ல நேரம், சூப்பரான நேரம். தொட்டதெல்லாம் தொடங்கும்.
நீங்கள் இந்த வழிபாடு செய்யுங்க, தன்னை போல் வந்துடுவார். நீங்களே சொல்லுவீங்க, அம்மா நீங்கள் சொன்னது நிஜம். ஒரு 5 சனிக்கிழமை நீங்கள் அனுமாரை போய் கும்பிடறதுக்குள்ளே உங்களை தேடியே வந்துடுவார். அனுமாருக்கு ஒரு முளை துளசி வாங்கி சாத்துங்க. அம்மா நீங்கள் சொன்னது நிஜம், வந்துட்டாரு அப்படிம்பீங்க. கட்டிலில் வெள்ளி தகடு அடிங்க. மிதுன ராசியில் குரு வந்து உட்கார்ந்துருக்கார், தொட்டதெல்லாம் துலங்கும். பிரேஸ்லெட்டு என்ன செய்யுங்க, உங்கள் தம்பியையும் தம்பி மனைவியையும் தேய்பிர அஷ்டமிக்கு போய் கும்பிட சொல்லுங்க. ஒரு முழம் செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போட சொல்லுங்க. தேய்ப ஒரு 5-6 இது போகிறதுக்குள்ளே நல்ல வழி கிடைக்கும். தேய்பிர அஷ்டமி தோறும் போகணும், தவறாமல் போகணும். கோயிலில் எழுதி போட்டிருப்பாங்கள்ல தேய்பிர அஷ்டமி பூஜைன்னு, அதை கவனித்து கும்பிட்டுக்கிட்டே இருந்தாருன்னா உள்ள வரம் கிடைக்கும். ஒரு முழம் செவ்வரளி சாத்தணும், 8 எள் தீபம்.